வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கொண்ட அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை ஜனாதிபதி உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கொண்டுள்ளனர் என்று ஜனாதிபதி கூறிய நிலையில் அந்த பெயர்களை ஜனாதிபதி உடனடியாக நாட்டிற்கு துல்லியமாக வெளியிட வேண்டும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கொண்ட அரசியல்வாதிகள் யார்? பாதாள உலகத்திலிருந்து பணம் வாங்கிய அரசியல்வாதிகள் யார்? பாதாள உலக தலைவர்களின் வீடுகளுக்கு சென்ற அரசியல்வாதிகள் யார்? ஜனாதிபதி அவர்களின் பெயர் மற்றும் முகவரிகளை தனித்தனியாக நாட்டிற்கு வெளியிட வேண்டும். அவ்வாறு செய்யாமல் அரசியல்வாதிகள் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளனர் என்று வெறுமனே கூறுவது சரியானது அல்ல என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் மீது அவர்களின் பெயர்களை அடையாளம் காணாமல் பொதுவான குற்றச்சாட்டுக்களை சுமத்துவது அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பெரிய அநீதி என்றும், எனவே பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்ட அரசியல்வாதிகளை தனித்தனியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்காக மூவர் அடங்கிய புதிய மேல் நீதிமன்ற அமர்வை ஸ்தாபிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசரிடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் புலனாய்வு தகவல் கிடைத்திருந்தும் அதனை தடுக்க தவறியமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் காவல்துறை அதிபர் பூஜித் ஜெயச்சந்திர ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பிலேயே இந்த கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையாகிய பிரதி மன்றாடியார் நாயகம் இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த வழக்கு தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக முன்னாள் பிரதமர் நீதியரசர் சரத் சில்வா தங்காலைக்கு சென்றிருந்தார். மஹிந்த ராஜபக்சவிற்கும் தனக்கும் 50 ஆண்டுகளுக்கு மேலான நெருங்கிய நட்பு இருப்பதாகவும் அந்த நட்பை பிரதிபலிக்கும் விதமாகவே அவரை சந்திக்க சென்றதாகவும் அவர் கூறினார். இதேவேளை மஹிந்த ராஜபக்சவை விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு கூறியமை நியாயம் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த தீர்மானத்தை தாம் கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டை காப்பாற்றிய தலைவர் இவ்வாறு நடத்தப்பட்டதற்கு வருத்தப்படுவதாகவும் முன்னாள் பிரதம நீதியரசர் சரத்தன் சில்வா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தமிழர்களின் வரலாற்று பூர்வீக அடையாளமான யாழ்ப்பாணம் மந்திரிமனையை பாதுகாப்பதற்கான அவசர தேவை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். மழை காரணமாக மந்திரிமனையின் முன்பக்க சுவர் இடிந்து வீழ்ந்துள்ளது. இந்த நிலையிலே அதனை பார்வையிட அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் தற்போது மந்திரிமனை நோக்கி செல்கின்றனர். அதன்படி மந்திரிமனை பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் அதனை பாதுகாப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் புறப்படும் முனையத்துக்குள் பார்வையாளர்கள் நுழைவது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 10 மணி முதல் நள்ளிரவு வரை மட்டுமே கட்டுப்படுத்தப்படும் என்று விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான நிலைய நடவடிக்கைகளை சீராக நடத்துவதற்கும் பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதற்கும் உச்ச நேரங்களில் பார்வையாளரை அணுகலை கட்டுப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட முந்தைய நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெரிசலை குறைக்கவும் திறமையான செயல்பாடுகளை உறுதி செய்யவும் பயணிகள் மற்றும் விமான நிலைய பார்வையாளர்களுக்கு அதிக வசதியை வழங்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தடை செய்யப்பட்ட நேரங்களில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் ஒத்துழைப்பை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் வடக்கு கடற்பகுதியில் 70 லட்சம் ரூபாய் பெறுமதியான கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் மாமுனை கடல் பகுதியில் இலங்கை கடற்படை நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் போதே கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கடலில் மிதந்து கொண்டிருந்த சந்தேகத்துக்கிடமான பொதியை சோதனைக்கு உட்படுத்திய போதே அதில் கஞ்சா இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. 33 கிலோவிற்கும் அதிகளவிலான கேரளா கஞ்சா இதன் போது கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சா மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட 5 பேர் ஒவ்வொரு நாளும் மரணிப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மரணிக்கும் சிறுநீரக நோயாளிகளின் எண்ணிக்கை 1600 காணப்படுவதாகவும் சமூக மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். 2023 ஆண்டில் மட்டுமே 2,13,000 நாள்பட்ட சிறுநீரக நோயாளர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். விழிப்புடன் இருப்போம், முன்கூட்டியே அடையாளம் காண்போம், நமது சிறுநீரகங்களை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் கொழும்பு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார். வயது வந்தோரில் சுமார் 10% பேர் நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்படலாம் என்றும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பருமன் போன்ற நாள்பட்ட நோய்கள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
5 வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த 30 வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போது அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருவதாக நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். எனினும் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருப்பதனை தாம் மக்களுக்கு காட்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான பாதீடு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. பாதீடு ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க முடியும் என பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி BS Niranjan தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ளன. அதற்கு அமைய இரண்டாம் கட்ட அகழ்வின் போது 240 மனித எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டதுடனும் அவற்றில் 235 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் ஆய்வின் ஊடாக மனித புதைகுழி என சந்தேகிக்கப்படும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டன. அந்த இடங்களை அகழ்வு செய்வதற்கு மேலும் 8 வாரங்கள் தேவை என அகழ்வில் ஈடுபட்ட நிபுணர்கள் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஒரே ஒரு கையெழுத்தில் தீர்க்க முடியும் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்தால் இதுவரையில் எந்த பிரச்சினைகளையும் தீர்க்க முடியவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரம் விலட்சிய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தயாராக இல்லாத அரசாங்கம் அவ்வாறான பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது மக்களின் பிரச்சினைகளை முன்வைக்கும் போது ஒலிவாங்கிகளுக்கான இணைப்புகள் துண்டிக்கப்படுவதாகவும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவால் சென்னையில் காலமானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. படப்பிடிப்பின் போது திடீரென மயங்கி விழுந்த நிலையில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பல முன்னணி நடிகருடன் இணைந்து குணச்சித்திர வேடங்களிலும் நகைச்சுவை நடிகராகவும் திரையுலகில் வலம் வந்த ரோபோ சங்கரின் மறைவுக்கு திரையுலகத்தினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
பிரபல குணச்சித்திர நடிகர் ரோபோ சங்கரின் மறைவுக்கு திரை உலகத்தினரை அடுத்து தமிழகத்தின் அரசியல் பிரமுகர் பலர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இதன்படி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். ரோபோ சங்கர் மறைந்த செய்தி அறிந்து வருத்தமடைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை பிரபலமாக விளங்கிய நடிகர் ரோபோ சங்கரின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார். திரைப்படத்துறை மற்றும் அவர் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரமுகர் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் பிரமுகர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா தலைநகருக்கு வெளியே ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பிரமாண்டமான தங்க சிலை ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. பிட்காயினை கையில் ஏந்தி நிற்கும் வகையில் நிறுவப்பட்டுள்ள இந்த சிலை சுமார் 12 அடி உயரம் கொண்டது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கிரிப்டோ கரன்சி முதலீட்டாளர்களின் நிதியில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிலை தற்பொழுது மக்கள் மத்தியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சிலையின் புகைப்படங்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் நிலையில் டிஜிட்டல் நாணயத்தின் எதிர்காலம், பணவியல் கொள்கை மற்றும் நிதி சந்தைகளில் மத்திய அரசின் பங்கு பற்றிய விவாதத்தை தூண்டும் நோக்கில் இது உருவாக்கப்பட்டதா என கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.